வணக்கம்ங்க, நான் Veeraiyan Real Estate Selvakumar பேசுகிறேனுங்க. நம்ம இப்போ பார்க்குற லேண்ட் பார்த்தீங்கன்னா பொள்ளாச்சி டூ தாராபுரம் ரோடு பெதப்பம்பட்டி ஏரியாவில் லொக்கேட் ஆயிருக்குங்க. இந்த லேண்ட் பார்த்தீங்கன்னா பொள்ளாச்சி டூ தாராபுரம் மெயின் ரோட்லேருந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு கிலோமீட்டர் லொக்கேட் ஆயிருக்குங்க. நாலு ஏக்கர் விற்பனைக்கு வந்திருக்குங்க. ரெண்டு ஏக்கர் தென்னந்தோப்பு, ரெண்டு ஏக்கர் எம்டி லேண்டுங்க. இந்த லேண்டில் பார்த்தீங்கன்னா போர்வெல் இருக்குதுங்க, ஃப்ரீ இபி இருக்குது, தொட்டி இருக்குதுங்க. இந்த லேண்டுக்கு பார்த்தீங்கன்னா பிஏபி பாசனம் இருக்குதுங்க. இந்த லேண்ட் பார்த்தீங்கன்னா பொள்ளாச்சி டு தாராபுரம் மெயின் ரோட்லேருந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு கிலோமீட்டர் லொக்கேட் ஆகிருக்குங்க. தார் ரோட்லேருந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஆஃப் கிலோமீட்டர் உள்ளே வரணுங்க. பஞ்சாயத்து ரோட்டில் ஒரு ஆஃப் கிலோமீட்டர் உள்ளே வரணுங்க. பஞ்சாயத்து மண் ரோடு ஃபேஸில் இந்த லேண்ட் லொக்கேட் ஆகிருக்குங்க. வீரையன் ரியல் எஸ்டேட்டுங்கிற நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. அப்போ நம்ம போடுற அடுத்தடுத்த வீடியோ உடனுக்குடனே உங்களுக்கு வருங்க. ரெண்டு ஏக்கர் தென்னந்தோப்புங்க. ரெண்டு ஏக்கர் ஃபுல்லாகவே பார்த்தீங்கன்னா ட்ரிப் இரிகேஷன் இருக்குதுங்க. தென்னை மரத்துக்கு வயது பார்த்தீங்கன்னா நாலு வயது இருக்குங்க. இன்னும் ஒரு வருடத்தில் எல்லாமே பார்த்தீங்கன்னா காப்புக்கு வந்துருங்க. தென்னை மரம் பார்த்தீங்கன்னா நாட்டு மரம்ங்க. இந்த ஏரியா பார்த்தீங்கன்னா தென்னந்தோப்பு தான் அதிகமாக இருக்குதுங்க. மெயின் ரோட்டுக்கு நியரஸ்ட்டாக வந்துருங்க. நல்ல ஒரு இன்கம் வர்ற ப்ராப்பர்ட்டிங்க. இந்த ஏரியா பார்த்தீங்கன்னா பிஏபி பாசனம் இருக்குதுங்க. வாட்டர் சோர்ஸ் நல்லா இருக்குங்க.
இந்த லேண்டுக்கு பக்கத்தில் பார்த்தீங்கன்னா வீடுகள்லாம் இருக்குதுங்க. நல்ல ஒரு சூப்பரான லொக்கேஷனில் இந்த லேண்ட் லொக்கேட் ஆகிருக்குங்க. நாலு ஏக்கர் விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. ரெண்டு ஏக்கர் தென்னந்தோப்பு, ரெண்டு ஏக்கர் எம்டி லேண்டுங்க. இந்த லேண்டுக்கு விலை பார்த்தீங்கன்னா ஒரு ஏக்கரோட விலை முப்பத்தி ஏழு லட்சம் ரூபா கேட்குறாங்க. அனுசரித்து பேசலாங்க. இதில் பார்த்தீங்கன்னா நம்ம ரெண்டு ஏக்கர் பிரிச்சும் கூட எடுத்துக்கலாங்க. இந்த லேண்ட் நேரில் பார்க்கணுன்னா என்னோடய நம்பருக்கு கால் பண்ணிட்டு வாங்க. தொண்ணூற்றி ஏழு எண்பத்தெட்டு எண்பத்தி ரெண்டு இருபத்தி ஒம்பது தொண்ணூத்தொம்பது, nine seven triple eight double two triple nine. நன்றி, வணக்கம்.